மகா அகத்திய சித்த சபையிலே சிவத்தை மகிழ்வித்து அற்புதமான பஞ்ச முறையில் அத்தகைய அற்புதமான மங்கள சங்கு நாதத்தை பெருக்கி அதனூடே சிவத்தில் இருந்து அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம. பாராளும் சபை கொடுத்தவனே நமோ நமக நமக. மகா சபை அமர்ந்தவனே நமோ நமக. மகத்துவம் மிக்கவனே நமோ நமக. உயர் சித்தனே நமோ நமக.
நமோ நமக.
உன்னத பெருமகனே நமோ நமக.
நமோ நமக.
ஓம் அகத்தீசாய நமக. தலைமை மணியே நமக. தவமுனியே நமக. சிவமுனியே நமக. சிவப்பேராற்றலே சிவப்பெரும் கருணை வடிவே அகத்தியமே நமோ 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 நமோக என முக்கத்து முக்கோடி தேவர்களாகவும் நவகோடி சித்தர்களாகவும் அமர்ந்திட்ட பெருமகனே, பேராற்றல் கொண்டவனே, பெரும் சபை கண்டு கொண்டு அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக. அகத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அகத்தீசாய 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 வருக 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 என பேராற்றலை, பெரும் கருணை வடிவத்தை, அற்புதத்தை, அபூர்வத்தை, அதிசயத்தை அரும் சபை ஆளுகின்ற அருளாசானை அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக.
ஆதவனை தலையாய கொண்டு அஞ்சும் நவக்கிரகங்களை தன்முன் அமர வைத்து ஆதிசிவ சூட்சம நூல் கொண்டு விளையாடி மகிழும் ஆற்றல் பெற்ற சிவம் அமர்ந்த சபையில் சூட்சம பற்றறுத்த அகத்திய பற்றாளனுக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
முன்னிலையாய் முப்பெரும் மூன்று நிலையாய் வந்து அமர்ந்தவனே முக்கண்ணனே, உம் திருவடி வணங்கி உம் கரமது தொட்டு பிரபஞ்சம் கிழிக்கும் ராமபிரானின் வில்லாக ஏந்தி நிற்கும் அற்புத ஆயுதத்தை வணங்கியாம் அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் கரம் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
காலங்கள் நேரங்கள், நாளிகை பொழுதுகள், அந்நாளிகைகளுக்கும் உள்ளிருக்கும் நொடி பொழுதுகளுக்கு கூட அற்புதமாக ஆசிகள் கொடுத்து அக்கால நிலைதனை தன் காலிலிட்டு மிதிக்கின்ற அற்புதமான சிவமகா வாலைச்சித்தன் அமர்ந்த சபை சற்சங்க நிகழ்விற்கு யாம் அத்துணை சீடர்களையும் சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
எழுநிலையில் எம் ஐயன் உரைத்தவாறு ஏற்றமிகு நிலை கண்டவன் என்று உரைத்தான் எம் ஐயன். ஏற்றம் எங்கிருந்து வருகின்றது என்றும் உரைத்தான் அவன். அவனுக்குள் இருக்கும் ஆற்றலை உணர்ந்தவன் இரக்க நிலையில் வலம் வருகின்ற பொழுது ஏற்றம் வரும் என்று யாம் சரணாகதி நிலையில் அமர்ந்த சபையில் அவனை வணங்குவோரை எம் நிலைக்கு ஏற்றம் பெற வைக்கின்ற சிவத்தின் திருவடி வணங்கி அகத்தியன் வந்து அமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
முழு முதல் நாயகன் அவனே, மூத்தவன் அவனே என்றுரைத்த பொழுதும் அவனை நாடி சென்று அமர்ந்து தவம் ஏற்றுபவர்களை அவன் ஆற்றலின் பன்மடங்கு ஆற்றலை வழங்குவான் என்ற நிலைக்கு ஓர் சான்று பிரபஞ்ச மகா சிவசபை ஒரு சான்று.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவனை வாழ்த்தி வணங்கி அடிபணிவு சரணாகதியோடு தவம் ஏற்றுபவனை அவன் நிலைக்கும் மேலாக கொண்டு அமர வைப்பான் என்பதற்கு பிரபஞ்ச மகா சபை ஒரு சான்று, சபை ஆசான் ஒரு மறுசான்று.
அகத்தீசாய நமக.
என்று அகத்தியன் உரைக்கின்றோம். என்னவெல்லாம் செய்து விட்டார்கள் இச்சபையிலே? ஏறக்குறைய இயல்பு நிலையில் ஒரு 10-25 வருடங்கள் கழிந்திருக்குமா இச்சபை இயல்பாக உருப்பெற்று, சூட்சமமாக உருப்பெற்று பல்வேறு ஜென்ம காலங்கள் ஆன பொழுதும் கலியுகத்தில் கேட்பார்கள் வினா, என்ன செய்து விட்டார்கள் இச்சபையில், ஏது பணி புரிந்து விட்டார்கள் இச்சபையிலிருந்து சிவத்திற்கு? ஆங்காங்கு இருக்கக்கூடிய பெருமகா ஆலயங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான வேத புத்தகங்களை அறிந்து அத்துணை பண் பாடல்களை எல்லாம் பாடி வரவழைத்து மகிழ்கின்ற, சிவத்தை பாடி மகிழ்கின்ற அத்துணை தலங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெரும் ஆற்றல் இங்கிருந்து எதை செய்து விட்டார்கள் சிவத்திற்கு என்று உரைக்கும் என்று வினவும் வினாவிற்கு ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, என்ன செய்து விட்டார்கள் அவர்கள் எல்லாம் பிரபஞ்சத்திற்கு என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் உன்னை கொடுத்திருக்கின்றது, பிரபஞ்சத்திற்கு நீ என்ன கொடுத்தாய் என்று வினவுவார்கள் இச்சபையில் இருந்து யாவரும், சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும். யுகத்தை பார்த்து, யுக மானிடர்களை பார்த்து, மற்ற சகமானிடர்களை பார்த்து அத்தகைய ஆற்றலை வழங்கும் அதிசிவமகா பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியன் ஏன் இங்கிருந்து சூளுரைக்கின்றான் யுகமாற்ற நிகழ்விற்கு என்று வினவும் வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம் ஒரு வடியில். யாமும் வினா தொடுத்து விடையும் அளிக்கின்றோம் ஒரு வரியில். அகம் அழிந்து அகத்தியத்தை உணர்ந்து சரணாகதி நிலை கொண்டவன் உண்மை ஆன்மீக தத்துவத்தை உணர்ந்தவர்கள் அமர்ந்த சபை. அதனால் இச்சபையிலே அத்துணை ஆற்றலையும் உள்வைத்திருக்கின்ற சிவபெருமான் வந்து அமர்ந்திருக்கின்றார் என்று அகத்தியம் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகத்தீசாய நம.
அன்பு என்ற ஒற்றை சொல்லுக்குள் இருக்கும் அத்துணை தத்துவார்த்த நிலைகளை எல்லாம் உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதிசிவ சூட்சம நூல் கிடைத்த சபை இது. இந்நூல் எங்கும் ஈயப்படவில்லை, தரப்படவில்லை என்று சித்தன் ஆசிக்கு ஒரு முறை அடிக்கு ஒரு முறை உரைக்கின்றானே, அது ஏன்? எவருக்கு என்ன கொடுத்தாலும், எவருக்கு என்ன கொடுத்தாலும் என் திறமையால் பெற்றது, எம் அறிவால் பெற்றது, யாம் கற்றதனால் பெற்றது என்னும் நிலையில் இருப்பானே தவிர, அரும் பெரும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சூட்சம ஆற்றலை எல்லாம் தன்னகம் கொண்டிருக்கும் ஆதிசிவமகா சூட்சம நூல் சிவத்தின் சரீரம் இரத்த நாளங்களிலிருந்து எலும்பு மஜ்ஜைகளிலிருந்து தாரை வார்க்கப்பட்ட அத்துணை ஆற்றலையும் நெற்றிக்கண் ஜுவாலையின் மூலமாக கொடுத்தாரே சிவம். பெரும் ஆற்றலை பெற்ற பொழுதும் எத்தகைய தலைக்கணமும் எத்தகைய அகமும் அகம்பாவமும் நான் என்ற எண்ணமும் இல்லாது சரணாகதி, இது பிரபஞ்சத்திற்கு ஈயப்பட்ட ஒன்று. உலகோர் வாழ வேண்டும், கலியுகம் மாற வேண்டும், யுகமதில் இருக்கும் காம குரோத லோப மதமாச்சரியம் எல்லாம் வேறறுக்கப்பட வேண்டும், மனிதன் மனிதனை மனிதாபிமானத்தோடு பார்க்க வேண்டும் என்ற ஒற்றை நிலையில் அன்பு என்ற வார்த்தையை கற்றுக் கொடுக்கின்றானே. தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளை ஆற்றி இவன் பெற்று பெற்றவர்களை புண்ணியவானாக மாற்றிக் கொண்டிருக்கின்றானே, அத்தகைய நிலையே எங்கிருந்து சிவம் பணியாற்றும் நிலை என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நம, அகத்தீசாய நமக.
அந்நிலை ஆற்றும் எத்தலத்திலும் சிவம் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றார் சிவம். அகத்தியமும் உடன் அமர்ந்திருப்போம். அவன் இவன் தான், இவன் அவன்தான் என்று கூறும் சபைதனில் அனைவரும் இவன்தான் என்று உணர்த்தும் சபை இது என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் நல்லாசி.
அகத்தீசாய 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 நம, அகத்தீசாய நமக.
<laughs> அது எங்கிருந்து வந்தது என்று தொடுக்கும் வினாவிற்கு அகத்தியன் கொடுத்த பதில் இது. அப்பதிலுக்குள் சென்று ஆராய்ந்து பாருங்கள், கூறிய வார்த்தைகளை எல்லாம் ஆராய்ந்து பாருங்கள். ஒற்றை சொல்லுக்குள் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற ஒற்றை சொல்லுக்குள் அத்துணை அவதார நிலைகளும், மனிதனாக பிறந்து தெய்வ பிறப்பிலிருந்து மனிதனாக பிறப்பெடுத்த ராம அவதாரம் கற்றுக் கொடுத்தது என்ன? மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்னும் சொல் ஒற்றை சொல், அன்பு என்ற ஒற்றை சொல், ஈகை குணம். ஆன்ம நிலைக்குள் தன் ஆன்மாவிற்குள் ஈகை குணத்தை வளர்த்துக் கொள்பவனே நல் ஆன்மீகவாதி.
பிரிதொரு பிரிதொரு பிரிவு பிரிதொரு மாற்றான் என்று உணர்ந்து அவருக்கு ஒருவர் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வது ஆன்மீகம் அல்ல. தன் ஆன்மாவிற்குள் அத்துணை உயிர்களையும் ஈகை குணம் கொண்டு காண்பவனே நல்ல ஆன்மீகவாதி என்கின்ற தத்துவத்தை பறைசாற்றும் பிரபஞ்ச மகா சபையில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து உரைக்கும் உரைகளை கேட்டால் ஒருவன் ஞானியாவான் என்னும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை இச்சபை.
ஓம் அகத்தீஷா.
ஆதி சிவசூட்சம நூலிலிருந்து சித்தனும் சீடனும் நூல் தாங்கிய சீடர்களும் உரைக்கின்ற உரை, சீடர்கள் உரைக்கின்ற உரைக்குள் இருந்து சித்தர்கள் அமர்ந்து உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவனால் கூற முடியுமா இத்துணை வார்த்தைகளை இக்கட்டிட வளாகத்தின் வெளியில் வைத்து அமர்ந்து கூற முடியுமா? சித்தன் இல்லாது, ஆற்றல் இல்லாது, சிவம் இல்லாது, அகத்தியன் இல்லாது, 18 சித்தர்கள் இல்லாது, பிரபஞ்ச ஆற்றல் இல்லாது, கைலாய சிவசூட்சம நூல் இல்லாது கூற முடியுமா? நிறுத்தி வைப்போம் ஒரு நொடி, ஒரு நொடியில் நிறுத்தி வைப்போம் ஆற்றலை, ஒரு நொடியில் புகுத்தி வைப்போம் ஆற்றலை. அத்தகைய பேராற்றலின் மூலமாக சித்தர்கள் உள்ளிருந்து உரையாற்றுகின்ற பறைசாற்று நிலை சாதனங்களில் காண்கின்றீர்களே, பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய பிரபஞ்ச மகா ராஜ்யம், அகத்திய பிரபஞ்ச ராஜ்யம் என்கின்ற அத்தகைய நிலைக்குள் இருந்து காண்பவர்கள் யாவரும் ஒரு முறை சிந்தித்து இவ்வுரையை உற்று நோக்கினால் அவன் ஞானியாவான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
வேதமில்லா, வேறுபாடில்லா, வேற்றுமை இல்லா, உயர்வு தாழ்வில்லா அற்புதமான அகத்தியன் கண்ட கனவு நிறைவேறிய சபை இது, நிறைவேறி கொண்டிருக்கின்ற சபை இது, இனியும் நிறைவேற போகும் சபை இது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சூட்சமத்தில் இது உச்ச நிலையை தொட்டுவிட்டது. ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலும் கைகட்டி நிற்கின்றன இயல்பு கொடிமரத்தின் முன்பாக. எதற்காக? சித்தர் கூடத்திற்குள் நுழைவதற்காக. எவருக்கு நுழைய அனுமதி உண்டு? சிவமகா வாலைச்சித்தன் அனுமதியின் பால் ஒருவன் உள் நுழைகின்றான் என்றால் அவன் ஈரேழு 14 லோகங்களில் உள்ள அத்துணை ஆற்றல் கொடுக்கின்ற அனுமதியாகும், நல்லாற்றல்கள் வழங்குகின்ற அனுமதியாகும். மாற்று ஆற்றல்கள் உள் நுழைந்தால் இயல்பு கொடிமரம் வேலாக மாறி உடலை இரண்டாக பிரித்து சம்ஹார நிகழ்வு நடைபெறும் என்பதை அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் இச்சபையின் மூலம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது என்பதற்கு அகத்தியன் கூறிய சான்று இது. அகத்திற்குள் இருக்கும் வினை தீ அகல்கின்ற பொழுது அகத்தியன் உள்ளமர்ந்து இதுபோன்று அற்புதமான ஆதிசிவ சூட்சம நூலினை இவன் உரைக்கலாம், அவன் உரைக்கலாம், அவன் உரைக்கலாம், எவனும் உரைக்கலாம் இந்நூலினை. இது அத்துணை ஆற்றல் பெற்ற நூல். அவ்வாற்றலை தாங்குகின்ற தனக்குள் இருக்கும் ஆற்றலை உணர்ந்து ஒருவன் எழுகின்றான் என்றால் அவனுக்குள் நூல் புகும், உள்ளிருந்து ஆசி எழும். சிவமகா வாலைச்சித்தன் கரம் அசைத்த பொழுது, அவன் நா அசைத்த பொழுதும் அற்புதமாய் இது எங்கிருந்து வருகின்றது? இத்துணை ஆற்றலும் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியன் உரைத்து விட்டோம். இவ்வாற்றல் இருக்கின்றது, சபையில் இருக்கின்றது, சிவமகா வாலைச்சித்தன் கரங்களில் இருக்கின்றது. சபை ஆசானாக சிவமகா வாலைச்சித்தனை வடிவம் கொண்ட சபைக்குள் அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கு எங்கிருந்து ஆற்றல் வருகின்றது? எப்போது ஆற்றல் வரும்? எப்போது எங்கிருந்து ஆற்றல் வரும் என்று அகத்தியன் வினவுகின்றோம். ஒரு வினா. ஆசானை ஆசானாக, குருவாக வாழும் குருவினை இறைவனாக ஒருவன் காண்கின்ற பொழுது, அவன் வயதை ஒத்தவனாக இருந்த பொழுதும், தன் வயதுக்கு கீழ் இருந்தவனாக இருந்த பொழுதும், தன் வயதை விட மூத்தவனாக இருந்த பொழுதும், தன்னோடு சக பணியாளனாக பணியாற்றியவனாக இருந்த பொழுதும், உடன் பிறந்தவனாக இருந்த பொழுதும், உறவாளனாக இருந்த பொழுதும், தொடர்பாளனாக இருந்த பொழுதும், தொடர்பு அற்றவனாக இருந்த பொழுதும், எவன் ஒருவனை மானிடனுக்கு ஒரு மானிடன் குருவாக ஏற்றுக்கொள்கின்றானோ உண்மையான குருவிற்குள் இருந்து சிவம் அமர்ந்து உரையாற்றுகின்றார் என்று நினைப்பவனுக்கு இது எளிதில் சிவசூட்சம நூல் உள் புகும். அப்பழுக்கற்ற சரணாகதி, அப்பழுக்கற்ற சரணாகதி, ஒரு எள்நுனி அளவு கூட சலனமில்லா சஞ்சலமில்லா சரணாகதி. இவனே அவன், இவனை விட்டால் பிரபஞ்சத்தில் எவரும் இல்லை என்று ஒருவன் எவன் அவன் திருக்கால்களை இறுக பற்றுகின்றானோ, குருவின் கால்களை சூட்சமமாய் அவன் பற்றியிருப்பான். இயல்பு நிலையில் பற்ற வேண்டும். சூட்சமத்தில் பற்றுவது பெரிய விஷயமல்ல. இயல்பு நிலையில் ஒரு குருவை பற்ற வேண்டும் அவன். அவ்வாறு பற்றுகின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் அற்புதமான சிவ ஆற்றல் இவன் அறியாமல் அவனுக்குள் புகுந்து அத்துணை பணிகளையும் ஆற்றும். அதை இவன் உணர்வான், அவனும் உணர்வான். இரண்டு உணர்வும் கலக்கின்ற பொழுது ஆதி சிவநூல் உணர்வு உள்ளிருந்து எழும். இதுவே இங்கு அமர்ந்திருக்கும் அற்புதமான சீடர்களுக்கு யாம் அகத்தியம் கூறும் அறிவுரை என்று அகத்தியன் உரைத்து அற்புத சச்சங்க நிகழ்விற்கு வந்தமர்ந்து நல் முழுமதி நன்னாளிலே தன்மதியில் நல்மதி பெற வேண்டும் என்று சிவம் நாடி வந்து அமர்ந்தோர் எதை நாடி வந்து அமர்ந்தாலும் சிவத்தை நாடினால்தான் அத்துணை நிலையும் வழங்கப்பெறும் கிடைக்கப் பெறும் என்ற சூட்சம எண்ணங்களோடு வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களும் தன்னை இழக்கின்ற பொழுது, ஒருவன் தன்னை இழக்கின்ற பொழுது அவன் இழந்த பொருளுக்கு மேலாக, பொருள் என்பது யாம் இகலோக நிலையில் உள்ள பொருளீட்டலை உரைக்கவில்லை. அவன் இழந்த பொருள் என்பது அற்புதமாக பஞ்சபூதங்களுக்கு அவன் தாரை வார்த்த அத்தகைய பொருளுக்கு மேலான அளவிற்கு அடங்கா நிலைகளை அருளாற்றலோடு வழங்கும் பிரபஞ்சம் அமர்ந்த சபை இது. பிரபஞ்சமே அரசாளும் சபை இது. பிரபஞ்சத்தை பிரபஞ்சம் அமர்ந்து அரசாளும் சபை இது. இச்சபை நாடி வந்த சீடர்கள் யாவருக்கும் சற்சங்க பெருவிழாவின் நல் ஆசிகளை வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். நல் ஞான நிலை வினாக்கள்.
உரைத்தவன் சிவமே. முப்பெரும் கூர்முனை கொண்ட ஆற்றல் கொண்ட ஆயுதம் ஏந்தி உரைத்தவன் சிவமே. அவனை தாங்கி நின்று உரைப்பவன் அகத்தியனே. உடன் அமர்ந்திருப்பவன் 11,000 யுகங்களாக சூட்சம தவம் கண்டு அற்புதமான அத்துணை ஜென்மா ஜென்மங்களில் இருக்கக்கூடிய புண்ணியங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக, புண்ணியங்களை மட்டும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வைத்து அமர்ந்திருக்கின்ற, தவம் ஏற்றிக்கொண்டிருக்கின்ற சிவமகா வாலைச்சித்தன் இவன் என்ற என்ன நிலையோடு அமர்ந்து இச்சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டு ஞானநிலை வினாக்களை எழுப்பி அற்புதமான ஆசி பெற அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாவருக்கும். சித்தனே.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.